வாழ்க வளமுடன். சரி நண்பர்களே, இந்த சிறப்பான ஒரு நல்ல தினத்திலே உலகம் முழுவதும் மனிதகுலம் சிக்கலில்லாம வாழ்வதற்கு அந்தந்த காலகட்டத்துல இந்த இயற்கையானது சில மனிதர்களை இந்த உலகத்துக்கு அனுப்பி அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மனதிலே இருக்கக்கூடிய அறியாமையை நீக்கி அறிவு என்ற ஆன்ம வெளிச்சத்தை ஸ்தாபிக்க இயற்கை அவ்வப்போது மனிதனாகவே மனித ரூபத்துல வருகிறது. அந்த மாதிரி இந்த மனித குலத்துல இருக்கக்கூடிய அறியாமையை நீக்கி அறிவு என்ற வெளிச்சத்தை கொடுப்பதற்கு வந்த இயற்கையினுடைய அந்த பரிணாமத்தை மகான்கள் என்று நாம போற்றுகின்றோம். அந்த வகையில இந்த உலகம் எவ்வளவோ மகான்களை கண்டிருக்கு, இனியும் காணும். ராமானுஜர், மத்துவர், வள்ளலார், இயேசு மகான், பாரதி, இந்த மாதிரி எவ்வளவோ. இந்த நூற்றாண்டுல அப்படிப்பட்ட ஒரு மகானுடைய அவதாரம் நிகழ்ந்தது. அவர்கள் மனிதர் அல்ல. அந்த மாதிரி இந்த மனிதனுடைய வாழ்க்கைக்கு அறிவு என்ற வெளிச்சத்தை புகட்ட அதை ஊட்டி முழுமையாக்க வல்ல அந்த மனிதர்கள் மகான்கள் என்று இந்த உலகம் இதுவரைக்கும் வழங்கி வருது. அதுல வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு வாழ்ந்து இருந்து வழிகாட்டி சென்ற ஒரு சிறந்த ஞானி. அந்த ஞானியினுடைய பார்வையில அவர் வெளிப்படுத்திய ஒரு முக்கியமான சில ஞானிகளும் உண்டு. அதுல குறிப்பா இன்றைக்கு டிசம்பர் இருபத்தி அஞ்சு இயேசு மகான் என்ற ஒரு புனிதர் இந்த உலகத்துக்கு வந்த திருநாள். இந்த நன்னாளை நினைவு கொண்டு இத்தலத்திலே அவருடைய தத்துவங்களை தழுவி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும் நமது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் வேதம் குழுமத்தின் சார்பாகவும் ஞானரிஷ ஐயா அவர்களின் வாயிலாகவும் இத்தலத்திலே இணைந்திருக்கக்கூடிய அனைவருடைய வாயிலாகவும் அவர்களுக்கு நாம் செலுத்துகின்றோம். வாழ்க வளமுடன். நண்பர்களே, கடந்த வகுப்புல நாம இந்த உலகத்தினுடைய பிரவேசம் நமக்கு ஒரு முழுமையான ஒரு செலிப்ரேஷனுக்கு தான் வந்திருக்கோம். கொண்டாடி மகிழ்ந்து நிறைவு செய்ய ஏற்ற ஒரு பிறவியாகவே இந்த இயற்கை நமக்கு இந்த வாய்ப்பை வழங்கி இருக்கிறது. ஆனா அந்த மகிழ்வு நீடித்து நிலைத்ததாக இல்லை. ஏன் அந்த மாதிரி மாறிப்போச்சு என்பதற்கு வந்த வழி ஒரு காரணம், வாழ்க்கை முறையும் ஒரு காரணம். ஆக அதுல நம்ம வாழும் முறையில நாம அந்த கொண்டாட்டங்களையும் மகிழ்ச்சிகளையும் எங்கெல்லாம் இழந்து போறோம், எந்த காரணங்களை அந் எந்தெந்த மாதிரியான காரணங்கள் நம்ம வந்து அந்த மகிழ்வு தன்மையை குறைத்து விட்டு குறைக்கிறது என்று நம்ம அவ்வப்போது சிந்தித்து வருகின்றோம். அதை ஐயா அவங்க தெளிவா நமக்கு எடுத்து சொல்லி வர்றாங்க. நாம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கோணத்துல இதை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். மகரிஷி அவங்க சில இடங்கள்ல கொடுப்பு குறிப்பிடுறாங்க. உய்யும் வகை தேடி உள்ளம் உருகி நின்றேன், உய்யும் வகை தேடி உள்ளம் உருகி நின்றேன், உயர் ஞான தீட்சையினால் உள் ஒடுங்கி மெய்ப்பொருள் என்ற பெரு பெரும் பதமடைந்தேன். உயர்நிலையில் அறிவு நிலைத்து நிற்க நிற்க ஐயுணர்வும் ஒன்றாகி அறிவறிந்தேன். ஆசை என்ற வேகம் ஆராய்ச்சியாச்சி செய் தொழில் கடமைகளில் உணர்வு பெற்றேன். சிந்தனையில் ஆழ்ந்து பல விளக்கம் கண்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த நம்மளுடைய வருகை ஒரு முக்கியமான ஒருத்தர் ஒரு இடத்துக்கு வர்றாங்க அப்படின்னு வைங்களேன். ஒரு இடத்துக்கு வர்றாங்கன்னா அதற்கு ஏற்ற எவ்வளவோ ஏற்பாடு நம்ம பார்க்குறோம். வர்றவங்களுக்கு தகுந்த மாதிரியான ஏற்பாடுகள் நடக்குது இல்லையா? ஒரு வரவேற்பு. அந்த மாதிரி நம்முடைய வருகைன்னு ஒண்ணு இருக்கு. நம்மளுடைய வருகை உலகத்துக்கு வந்துட்டோம். ஆனா உண்மையால நான் வந்துட்டேனா? எங்க நான் வந்துட்டேன், ஆனா உண்மையாலும் வந்துட்டேன். பாருங்க, இந்த இதுல ரெண்டு வரவு நம்மளுடைய பெற்றோர்களால் நிகழ்ந்தது. வந்துட்டேன், ஆனா உண்மையா வந்துட்டேனா? ஏன் உண்மையா வரல? சரியா வந்துட்டேனா? ஏன் சரியா வரல? அப்போ எனக்குள்ள இந்த உலகத்துக்குண்டான பிரவேசம் எப்போ முழுமையா எனக்கு தெரியுது அப்படின்னாக்க, என்னை பற்றி சிந்திக்கும் போது அதை பற்றிய ஒரு விளக்கம் கிடைக்குது. கடந்த வகுப்புல சில கருத்துக்கள் வந்து விளங்க வைத்தாங்க ஐயா. எவ்வளவோ வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் எவ்வளவோ இருக்கு. எல்லாத்தையும் படித்து தெரிந்து தெரிந்து புரிந்து அந்த ஒரு சிறப்பு நிலைய மனம் உணருது இல்லையா? அத என்னைய நான் புரிந்துக்கிறதுனால எளிதா புரிந்து கொள்ளலாம். அதை விட சிறந்தது மேலானது புருஷன் அப்படின்னு சொல்றாங்க. அனைத்தையும் விட மேலானது புருஷன் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்த வேலைய எந்த காரணத்துக்காக வந்திருக்கோம், எங்க இருக்கிறோம், என்ன மாதிரி என்னுடைய வெளிப்பாடுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இப்படின்னு நாம சிந்திக்கின்ற போது நமக்கு அது தெளிவா விளங்கிடும், தெளிவா விளங்கிடும். சில நூ இந்த வேதாத்திரியம் இது போல எவ்வளவோ நூல்கள் புத்தகங்கள் வந்திருக்கு. அதுல எல்லாம் இறுதியா சொல்லக்கூடிய ஒன்று, இறுதியாக சொல்லக்கூடிய ஒன்று குருபவனபுரே அந்த பாக்கியம் ஜனானாம். எப்படி சொல்றாங்க? கன்க்ளூஷன் அப்படி கொடுக்குறாங்க. நம்ம பிரவேசம் தாய் தந்தை மூலமாக வழியாக நடந்தது நடந்தது. இந்த பிரவேசத்தினுடைய முழுமைய யார் வழியாக இறுதியாக கொண்டு செல்ல முடியும் அப்படின்னாக்க குருபவனபுரே அந்த பாக்கியம் ஜனானா. பாக்கியம், இந்த பிறவி கிடைச்சது பெரிய பாக்கியம். மானிடராய் பிறத்தல் அரிது.
மானிடராய் பிறத்தல் அரிது. அப்படிதானே நம்ம கேள்விப்பட்டோம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்படி பிறந்தாலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதலும் அரிது. அப்படியும் பிறந்தாலும் தானமும் தவமும் நயத்தல் அரிதலும் அரிது. மனுஷனா பிறக்கிறதே அரிது, குறையில்லாம பிறக்கிறது அரிது. எல்லாம் கிடைச்சாலும் தானமும் தவமும் நயத்தல் அரிதலும் அரிது. தானம் இல்லையா, மற்றவர்களுக்கு உபகாரம் செய்வது. தவம் அந்த உபகாரம் எது செய்தோ அதை மேம்படுத்திக் கொள்வது. இப்படிதானே நம்மளுடைய கருத்துல பெரும்பாலும் என்ன இருக்கு அப்படின்னா, தானம் தவம். தானம் என்பது கொடுப்பது அப்படின்னு நினைச்சு, தானம் என்பது ஈகை மனப்பான்மையை குறிக்க உள்ளதுன்னு சொல்றாங்க சில இடங்கள். ஈகை அதை தான் குறிக்குது. அது சரியான ஈகை. ஈதல் இசைபட வாழ்தல், வள்ளுவர். ஈதல் இசைபட வாழ்தல், அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. இப்படி வள்ளுவம் நமக்கு விளக்கத்தை தருகிறது. அப்போ ஈதல் இசைபட வாழ்தல், ஈதல்னா கொடுப்பது, இசைவுபட வாழ்வது. ஒரு உடலுக்கும் ஒரு உயிருக்கும் ஒரு கற்பையான கற்பனையான உரையாடல். தொல்காப்பிய கதை ஒன்று உண்டு. ஒரு கற்பனை கதை என்னன்னா, ஒரு உடலுக்கும் உயிருக்கும் ஒரு உரையாடல் நடப்பது போல ஒரு கதை சொல்றாங்க. என்ன கதை? ஒருத்தர் இறந்துட்டாரு, மிகவும் முக்கியமான ஒருத்தர், அந்த பகுதிக்கே பெரிய அரசன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து இறந்துட்டார். கொண்டு வந்து பரியல் லேண்ட்ல வச்சிருக்காங்க. இப்ப கற்பனையாக அந்த இடத்துல ஒரு கதை சொல்றாங்க. அந்த உயிர் அந்த உடல்கிட்ட கேக்குதான், நீ யாரு? வாழ்ந்து முடித்த காலத்துல அந்த உடம்பு என்ன, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டதோ அதையெல்லாம் சொல்லுது. நான் இவ்வளவு பெரிய ஆளு, இவ்வளவு ஏக்கர் நிலம் இருக்கு, இவ்வளவு பொன் பொருள் இருக்கு, இவ்வளவு அதிகாரம் இருக்கு, இப்படியெல்லாம் இருந்தது, எனக்கு இத்தனை பிள்ளைகள், இப்படியெல்லாம் சொல்லி வந்தது. அந்த மாதிரி சொல்லி வரையில, ஓ அப்படியா என்று கேட்டுட்டு, அப்புறம் ஏன் இங்க வந்து கொண்டாந்து போட்டாங்க? என்ன பண்றது, நீ தான் வெளியில போயிட்டியே, நீ வெளியில போனனால என்னால எதுவும் செய்ய முடியல. ஓ அப்படியா, சரி.
ஆமா, அந்த ஊருக்கும் இந்த இடத்துக்கும் எவ்வளவு தூரம்? ஒரு நாலு மைல் தூரம். ஆஹ் நாலு மைல் தூரத்துல இருந்து இந்த பரியல் லேண்ட், அந்த சுடுகாடு, அங்க கொண்டு வந்து சேர்த்தது யாரு? ஒரு நாலு பேரு கொண்டு வந்தாங்க. ஆஹ் நாலு பேர் சேர்த்து இங்க கொண்டு வந்து போட்டாங்க. அந்த நாலு பேர் கொண்டு வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன கொடுத்த? நான் பெரிய ஆளு, என் பிள்ளைகள் அவங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்துட்டாங்க. உம் அப்போ அந்த ஊர்ல இருந்து இந்த நாலு மைல் தூரத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும். ஆஹ் ஆமா ஆயிடுச்சு. நான் ஆயிரம் பொற்காசுகள் அதுக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா? ஆஹ் கொடுத்துட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. அந்த உயிர் அந்த உடல்கிட்ட சொல்லு, ரெண்டு மணி நேரம் உன்னுடைய உடலை அந்த ஊர்ல இருந்து இந்த இடத்துக்கு கொண்டாந்து போட்டதுக்கு ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்துருக்க, ரெண்டு மணி நேரம் தூக்கணும். நான் உன்னைய எண்பத்தஞ்சு வருடமா தூக்கிட்டு நடந்தேன். இந்த உயிரை அந்த உடல்கிட்ட கேட்டுச்சான், நான் உன்னைய எண்பத்தஞ்சு வருடமாக தூக்கிட்டு நடந்தேன், எனக்கு என்ன கொடுத்த அப்படின்னு அந்த உயிர் அந்த உடம்பு கிட்ட கேட்டுச்சு. இதை ஒட்டி எழுந்ததே சில உவமை கதைகளாக ஈதல் இசைபட வாழ்தல், அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. பெரியவர்கள் சொல்றாங்க, இறைவன் தன்னை முழுமையாக உணர்வதற்கும் தான் என்னெல்லாமாக வெளிப்பட்டு இருக்கிறனோ அதை அனுபவித்த மகிழ்ச்சியோடு நிறைவு செய்வதற்கும் ஏற்ற ஒரு உயிரின தோற்றமாக மனிதனை மனிதனாக வந்திருக்கிறான், மனிதனை படைத்திருக்கின்றான், மனிதனாகவே வந்திருக்கின்றான். அப்ப அதை முழு முழுமை செய்வதற்கு இந்த வாழ்க்கையில நான் என்ன மேற்கொள்ளணும்? இந்த வாழ்க்கையை நிறைவு செய்வதற்கு குடும்பம் வேணும், தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஒரு மனுஷனுக்கு பொருள் உறவு வேணும். பொருள் வேணும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. பொருள் வேணும், பொருள் உறவு இல்லையா? பொருள் உறவு. அடுத்து இந்த சமுதாய உறவு வேணும். அடுத்து மக்கள் உறவு அல்லது பாலுறவு என்ற மூன்று தேவைகள் இருக்கு. பொருள் உறவு, அடுத்து இயற்கையோடு கூடிய இயற்கை சமுதாயம் எல்லாம் இணைஞ்ச ஒரு உறவு, அடுத்து பாலுறவு என்று வரையில குடும்பம், சக மனிதர்கள் என்று அதுல ரெண்டு டைமென்ஷன். இது மூன்று உறவுகள் இல்லாம ஒரு மனிதன் இந்த வாழ்க்கைய நிறைவு செய்ய முடியாது. ஆனா அந்த மாதிரி தொடர்புகள் வரும்போது இங்கதான் நம்ம சங்கடத்துல எங்க பிறந்த பின்னாடி ஒரு செலிப்ரேஷனுக்குரிய ஒரு கொண்டாட்டத்துக்குரிய வாழ்க்கைய சங்கடத்துக்கு உள்ளாக்கின்றோம் இல்லையா, இந்த தொடர்புகள் வரும். அப்ப இந்த தொடர்புகள்ல குறையா என்று பார்த்தா நிச்சயமாக இருக்க முடியாது. ஏன்னா எவ்வளவோ ஒரு பெரிய நிர்வாகத்தை, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அல்லது மாஸ்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லி வியாபாரத்துல பெரிய பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் கோர்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க. இந்த பூமி இங்க இருக்கணும், இந்த நிலவு இங்க இருக்கணும், இந்த சூரியன் இங்க இருக்கணும், இதுக்கு இவ்வளோ பூமிக்கு இவ்வளவு தூரம் இருக்கணும், இது இந்த வேகத்துல தான் சுத்தணும், இந்த ஆக்சிஸ்ல தான் சுத்தணும், இந்த வேகத்துல போகணும், இப்படிங்கிற ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா? அதை எதற்கு ஒப்பீடு செய்வது? அப்படியே நம்மள்ட்ட வந்தோம்னா இந் இப்ப சாப்பிட்டா இந்த நேரத்துல செரிமானம் ஆகணும், செரிமானம் ஆனது அந்த ரசாயனங்கள் பிரிஞ்சு இப்படி போகணும், கழிவுகள் இப்படி போகணும், இப்படிங்கிற எவ்வளவோ ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் நம்ம ஒண்ணு நடக்குது பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ இது இயற்கையினுடைய ஒரு ஒழுங்கமைப்பு. அப்போ நம்ம வந்த வழியில ஏற்பட்ட குழப்பங்களும் இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை நமக்கு தரல. சொல்லி கொடுத்தவங்களும் சரியா சொல்லி கொடுக்கல. வந்த இதிகாசங்களும் தியரியோட நிப்பாட்டிடுச்சு, புரிதல் இல்லை. இந்த கால விஞ்ஞானம் அதை சரியா புரிய வைக்கிறதுக்கு ஏற்ற வல்லமை கொண்டுள்ளது அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. ஆக பெரிய ஆன்மீக அனுபவங்களை பெறுவதற்கோ அல்லது பல பல இந்த மாதிரி ரகசியங்களை தெரிந்து புரிந்து கொள்வதற்கு முதல்ல யாரை புரிந்து கொள்ளணும் அப்படின்னாக்க நம்மை நாம் புரிந்து கொள்வது. இதுதான் சரியான வழியாகவும் முறையாகவும் இருக்க முடியும். ஆக ஈதல், எனக்கு என்ன வேணும், சுயம், நான் எப்படி இருக்கணும், என்ன எப்படி நான் பண்படுத்தணும், இந்த பண்பாட்டுக்கு தகுந்த மாதிரி எனக்குள்ள ஒரு பண்பாடு, ஒரு கல்ச்சர் இருக்கு. எனக்குள்ள ஒரு கல்ச்சர், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் கல்ச்சர் இருக்கு. Each must find his own road, Vivekanandar சொல்றாரு. எனக்குள்ள ஒரு கல்ச்சர் இருக்கு, அதற்கு ஏற்றவாறு நான் என்ன பண்றேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வாழணும். பசி வருதா அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா தேவையானதை சாப்பிடணும், அப்படியே அள்ளி முழுங்க கூடாது. இப்படி இந்த மாதிரி ஈதல், இந்த உடல் இந்த சரீரம் கெடாம இருக்கிறதுக்கு, பாதிப்பு அடையாம இருக்கிறதுக்கு நான் எந்த நேரத்துல இதுக்கு தண்ணி கொடுக்கணும், இந்த எந்த நேரத்துல இதுக்கு தண்ணி கொடுக்கணும், எந்த நேரத்துல இதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், எந்த நேரத்துல இதை குளிப்பாட்டணும், இப்படிங்கிற சின்ன புரிதல். இங்க அந்த ஈதல் மனப்பான்மை இல்லாம வெளியில ஒரு பொருளை கொடுத்துட்டு உபயம் அப்படின்னு சொல்லி டியூப்லைட்ல டியூப்லைட் வெளிச்சத்தை மறைக்கிற அளவுக்கு பேர் எழுதுனா அது பேரு ஈகையும் இல்லை, உதவியும் கிடையாது. அப்ப அது எங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்க ஈதல் மனப்பான்மை ஒவ்வொரு மனுஷனுடைய உள்ளத்திலும் ஆரம்பிக்கணும். அந்த ஈதலினுடைய அடியில இருக்கிறது என்ன அப்படின்னாக்க அன்பும் கருணையும் தான். நல்லா இருக்கணும், என்னைய நான் நல்லா வச்சுக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணாலே என்னைய செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்மேல ஒரு அன்பு, மதிப்பு, மரியாதை இருந்துச்சுனாக்க தன்னை பற்றி பெருசா நினைக்க தோணாது என்று சொல்றாங்க இல்லையா? அப்போ அதுக்கு ஒரு உபயமா தான் வேதாத்திரி மகரிஷி, ஞான ரிஷி அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, உன்னை நீ கொஞ்சம் பாரு, நீ உன்னைய பாத்தியனா தான் உனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கரப்ஷன்ஸ் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதற்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு, ஒரு புரிதல் இல்லைனாக்க புரிந்தவர்களிடம் தொடர்பு கொண்டு விளக்கங்களை கேட்டு அதன்படி என்ன அந்த மனிதனுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது அந்த தடம் சரியான தடமாக இருக்கும். தடு மாற்றமாகாது, தட மாற்றமாகாது. தெளிந்த நேரான பார்வையாகவும் நிமிர்ந்த நடையாகவும் தெளிவான கண்ணோட்டத்தோடையும் நம்ம பயணிக்க முடியும். ஆக அந்த தெளிவையும் அந்த சிந்தனையை தூண்டக்கூடிய வழிகளையும் இசைந்து வாழக்கூடிய பண்பையும் நாம சிந்தித்து அதன் வழி பயணிக்க ஆரம்பிச்சோம்னா அதுவே இந்த உயிர் இந்த உடலில பிரவேசம் செய்த ஒரு அந்த நோக்கத்தை என்ன பண்ணி வைக்கும், முழுமையாக்கி வைக்கும், முழுமையடைய செய்யும். அதனாலதான் மகரிஷி அவங்க வடிவமைக்கையில முழுமை நல வாழ்விற்கு மனவளக்கலை யோகான்னு வச்சாங்க. முழுமை அடையல, அதனாலதான் முழுமை நல வாழ்வு அப்படின்னு வச்சாங்க. ஒரு டப்பாவுல உளுந்து வச்சிருக்கோம்னு வைங்க, நல்லா காய வச்சு நல்லா பதம் பண்ணி கிளியரா வச்சிருக்கோம், அதுல எந்த குற்றமும் இல்லை, தரமான விதை. அதை டப்பாவுல போட்டு டப்பாவுல நல்லா கிளீன் போட் பண்ணி அடைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு மாசம் திறந்து பார்த்தோம்னா அதுக்குள்ள என்ன இருக்கும், நிச்சயமாக வண்டு இருக்கும். எங்க இருந்து வந்துச்சு வண்டு?
ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு ஆழ்ந்த உண்மை இருக்கும், ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒரு உண்மை இருக்கும். அதை பார்த்தோம் அப்படின்னா அந்த உளுந்து உளுந்தாகவே இருந்தது, அப்படியே இருந்துச்சு, அசையாம இருந்துச்சு, தன்மாற்றம் தானாக நிகழ்ந்தது, அமைதியாக இருந்துச்சு, எந்த ஆர்ப்பாட்டமும் பண்ணிக்கல, உளுந்து உளுந்தாதான் இருந்தது. இப்படி பார்த்தா எவல்யூஷன் எல்லாம் அததுக்கு கொடுத்த வாழ்க்கைய, அததுக்கு கொடுக்கப்பட்ட என்ன வாழ்க்கையோ அத முழுசா வாழ்க்கை வாழ்ந்தது, முழுசா இருந்தது. முழுமையா இருந்தனால அது டிரான்ஸ்பர்மேஷன் தானாவே நடந்தது. அமைதியா இருந்துச்சு, முழுதா இருந்தது, எதையும் கிடக்கல, தனக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அதை நிறைவு செய்தது. ஒரு சிங்கம் அந்த சிங்கத்துக்கு உண்டான அம்சத்தோட முழுசா வாழும். ஒரு நாய் அதுக்கு உண்டான குணாதிசயத்தோட அது முழுசா வாழும். ஒரு சிங்கம் நான் கொஞ்ச நாளைக்கு நாயா இருக்க போறேன்னு விரும்புச்சுன்னா அது முடியாத காரியம், முடியவே முடியாது. அதனுடைய சமாதானம் போயிடும், அதனுடைய சமாதானம் போயிரும். அப்ப என்ன பண்ணுது, அது முழுசா தன்னை தனக்கு கொடுக்கப்பட்ட இயற்கையால என்ன கொடுக்கப்பட்டதோ அது அப்படியே வாழும். ஆனா மனிதனாக வந்த பிறகு இந்த இதெல்லாம் சேர்ந்து இங்க வந்துருச்சு. இப்ப இவன் என்ன பண்றான் அப்படின்னாக்க, இந்த இந்த விலங்குக்கு, இந்த மனித விலங்குக்குன்னு ஒரு சிங்கத்துக்குன்னு ஒரு அஹ் கட்டமைப்பை கொடுத்த இந்த இயற்கை மனிதனுக்கும் ஒரு அமைப்பு கொடுத்தது. அது புரியாததுனால இவன் என்ன பண்றான், அங்கேருந்து வந்ததை எடுத்து வச்சுட்டு நான் இப்படிதான் வாழணும் அப்படின்னு அந்த இயல்புகளோட வாழ முற்படுகின்ற பொழுது இவன் முழுமையடைய தவறுகின்றான். ஆக இந்த மனிதனுக்கே உரிய ஒரு வாழ்க்கை பண்பாட்டையும் முறையும் இந்த இயற்கை கொடுத்திருக்குது. அப்படி வாழணும். அதனாலதான் மகரிஷி என்ன பண்றாங்க, முழுமை நல வாழ்விற்கு மனவளக்கலை யோகான்னு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ எப்ப மனிதன் முழுமையாக வாழ முடியும்னாக்க, அவங்க என்னெல்லாம் சொன்னாங்க, எந்த இடத்துல எல்லாம் அவங்க சில ஆஹ் நம்மளுடைய குறைகளை தன் குற்றம் தன் குறை தன் தகமை தான் ஆராய்ந்து தன்னை திருத்தும் தகமை வந்தால் என் குற்றம் பிறர் மீது சுமத்தக்கூடும் இப்படின்னு சொல்றாங்க இல்லையா, சொல்றாங்க. அதற்கு எங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்க, இந்த திருத்தம் வரணும்னு ஒவ்வொரு மனிதனும் விரும்பணும். பொருளை நோக்கி ஓடிய ஓட்டம் ஒரு நாள் நிற்கும். அப்ப எது உதவும் தெரியுமா? அருள் நாட்டம் தான் உதவும். இங்க சேர்த்து வச்சிருக்க இந்த அசட்டு தான் உதவும். அது எங்க மகரிஷி சொல்றாங்க, உய்யும் வகை தேடி ஓடி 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 பாக்குற, ஒரு நிறைவே வரல. நிறைவு எங்க வரும்? கடைசியில எப்படியாச்சும் எனக்கு இறைவா கொடு என்று உய்யும் வகை தேடி உள்ளம் உருகி நின்றேன். உருகி நிக்கையில இறைவனே குருவாக வந்து சேர்ந்தான். உயர் ஞான தீட்சையினால் உள் ஒடுங்கி உள்ள ஒடுங்கி, அதன் பிறகு ஒவ்வொரு வளர்ச்சி, மெய்ப்பொருள் என்ற பெரும் பதம் அடைந்தேன்.
சரி, அதற்குண்டான வழிகளை காட்டிக்கிட்டே வர்றாங்க. ஆகவே அன்பர்களே, இப்போ நம்ம இந்த இடத்துல எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல நோக்கத்தை அடிப்படையாக வச்சு இணைந்திருக்கிறோம். இது ஒரு ஆரம்ப அறிமுகம் கலந்தாய்வு போன்ற ஒரு பயணம்தான் நடந்தது. இதுல நிறைய நிறைய இருக்கு. தொடர்ந்து பயணிப்போம், தொடர்ந்து பயணிப்போம். சின்ன சின்ன விஷயங்களை இங்க சந்திப்போம், சிந்திப்போம், சிந்தனையை உயர்த்தி கொள்வோம், விளக்கங்கள் கிடைக்கும். தொடர்ந்து பயணிப்போம். ஐயா சொன்ன மாதிரி அவ்வப்போது அனைவரும் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுவோம், ஒரு இரண்டு நாள் மூன்று நாள் பயிற்சி வகுப்புகள் நடக்கும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கலந்து கொள்ளுங்க, கலந்து கொள்ளுங்க. அந்த மாதிரி ஒரு குருவினுடைய அருகாமையில இருந்து அவர்களுடைய கையை பிடிச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னாக்க நம்மளை எந்த இடத்துக்கு கொண்டு சேர்க்கணுமோ அந்த இடத்துக்கு அந்த குருத்துவமானது என்ன பண்ணிருது, கொண்டு சேர்த்து விடும் என்ற ஒரு சிந்தனையோடு இன்றைய நிகழ்வை நாம நிறைவு செய்து கொள்கின்றோம்.